வாழ்க்கை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. உங்களுக்கு தெரியுமா? நல்லா தான் இருக்கும், நாங்க நாசமா போக கிடையாது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு வந்து எங்கள் வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. குட் கமெண்ட் வருது, பேட் கமெண்ட் வருது. ஸோ அந்த பேட் கமெண்ட்டுக்கான ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் நான் அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். எங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பேட் கமெண்ட் பண்ண வேண்டாம், குட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ நாங்கள் பேட் கமெண்ட் போடுற அளவுக்கு நாங்கள் வந்து பேடாக எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது வீடியோவில். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி கரெக்டான இதில் தான் நாங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எங்கள் வீடியோ வந்து நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த நிறைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஸோ ஒரு சில பேட் கமெண்ட்ஸுக்கான ரிப்ளை வந்து நான் இப்போ கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ முன்னெல்லாம் ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி வந்துட்டு இருந்து இப்போ வந்து யூடியூப்லேயும் சில தெரியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, இன்ஸ்டாலையும் அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பேட் கமெண்ட் பேட் கமெண்ட்னா என்ன பேட் கமெண்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு சில பேர் கேட்கலாம், நான் சொல்லிடுறேன். அதாவது என்னுடைய வாழ்க்கையை வந்து என் ஒய்ஃப் கெடுத்துட்டான், அந்த பையனோட வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட அப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து எனக்கு நிறையா கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் அவங்க வந்து என் வாழ்க்கையை கெடுக்கலை, சரிங்களா? எனக்கு பிடிச்சிதான் நான் வந்து என் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணேன், சரிங்களா? நான் தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அப்ரோச் பண்ணேன், நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஸோ நான் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு இப்போ நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒன்றும் என்னை வந்து என் லைஃப்பை கெடுத்துட்டு நான் வந்து நாசமாக போக கிடையாது, சரிங்களா? நாங்கள் நல்லா தான் இருக்கோம். ஸோ அவங்கனால நான் நல்லா இருக்கேன், என்னால் அவங்க நல்லா இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கோம். யாரும் யாரோட வாழ்க்கையும் நாங்கள் ரெண்டு பேருமே கெடுத்துக்கல. எங்களோட வாழ்க்கையை நாங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். ஸோ நாங்களா முடிவு பண்ணோம். இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கோம், இனிமேலும் நாங்கள் நல்லா தான் இருப்போம், சரிங்களா? நீங்கள் சொல்றதுக்காக வந்து அவங்க வந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றீங்க. அது அப்படி கிடையவே கிடையாது, சரிங்களா? நீங்கள் அப்படி வேணா நினச்சிக்கிங்க. என் வாழ்க்கையில யாரும் கெடுக்கல, சரிங்களா? எனக்கு பிடிச்ச லைஃப்பை தான் நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். இனிமேல் இந்த லைஃப்ல நாங்கள் வந்து நல்லா தான் இருப்போம், சரிங்களா? உங்களுக்கான ரிப்ளை தான் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீ ஆம்பளையா அப்புறம் பொட்டை அப்படின்லாம் நிறையா மெசேஜ் வருது. நான் ஆம்பளை தான், வேற எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு தெரில. நீங்கள் சொல்றதுக்காக நான் சொல்கிறேன். எப்படி ப்ரூவ் பண்ணணுமோ அப்படி ப்ரூவ் பண்ணுவேன் நான். அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க, சரிங்களா?
நீங்க கேட்கறவங்க ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, நாங்க வந்து கேட்கறது கிடையாது. நீ ஆம்பளையா பொம்பளையா பொட்டையா அப்படின்லாம் நாங்க கேட்கறது கிடையாது. ஆனா நீங்க அப்படி கேட்கறீங்க. ஸோ அது வந்து நாங்க ஒரு சில மெசேஜை டிலீட் பண்ணிடுவோம். ஏன் டிலீட் பண்றோம் அப்படின்னா, நீங்க எங்களுக்கு அனுப்புறதுக்காக எங்க மெசேஜ் யாராச்சும் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக நாங்கள் டிலீட் பண்ணல. உங்களுடைய கேரக்டரை மற்றவங்க வந்து பார்த்துருவாங்க, என்ன இவன் இப்படியெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் பண்றான், அது இப்படி பண்ணா அது நல்லாவா இருக்கு அப்படின்னு. அதுக்காக உங்களுடைய மதிப்பை வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து இழக்கக்கூடாது நீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மெசேஜை நாங்கள் டிலீட் பண்ணிடுறோம். ஒரு சில பேர் அந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து மெசேஜ் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பார்த்தீங்களா, உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தால தான் நாங்கள் நல்லா இருக்கோம், சரிங்களா? ஒரு சில பேர் வந்து கெட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு சில பேர் எங்கள் சோசியல் மீடியால அவங்களே பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இவங்க அப்படியெல்லாம் கிடையாது, ஏன் இப்படி பண்றீங்க, பார்த்தா வீடியோ பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போங்க, எதுக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுற மாதிரி பேட் கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ அவங்க அவங்களோட ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பேட் கமெண்ட் பண்றவங்களே நாங்கள் வந்து பேடா யாரையும் சொல்லவும் கிடையாது, திட்டவும் கிடையாது, தப்பா சொல்ல கிடையாது. எதுக்கு பண்றீங்க, பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலைன்னா தள்ளி விட்டு போங்க. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அதான் சொல்றோம். ஒரு சில வீடியோஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. I don't care, உங்களுக்கும் கிடையாது எங்களுக்கும் I don't, யாருக்குமே வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கும் கிடையாது பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நாங்கள் போடுற வீடியோ பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா தள்ளிடுங்க. இந்த கெட்ட பேட் கமெண்ட் வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. அது உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய மதிப்பு தான் இழக்குமே தவிர எங்க மதிப்பு அதில் இழக்காது, சரிங்களா? சார்
பேட் கமெண்ட் பண்றவங்க எல்லாம் வந்து ஒரிஜினல் ஐடி வச்சா பண்றாங்க, எல்லாம் ஃபேக் ஐடி வச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அதுக்கு வந்து இப்ப உட்காந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை, நான் ரிப்ளை பண்ணணும்னு நான் பண்ணல. ஸோ நானும் ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி, ஏதோ ஒரு மெசேஜ் ஒரு தானே வருது, ரெண்டு தானே வருது, எல்லா வீடியோக்குமா பண்றாங்க அப்படி இப்படின்னு கேஷ்ல விட்டேன். நான் ஒரு ரீசெண்டாக ஒரு 2 மாசமாவே நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய பழைய வீடியோல இருந்து எல்லா இதுக்குமே இடையில இடையில போய் இப்போ கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நிறைய ஏதாவது நல்ல மெசேஜ் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம், நிறைய பேர் பேசணும்னு நினைச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட பேசலாம்னு சொல்லி ரிப்ளை பண்ணலான்னு போனா 10 மெசேஜ் வந்துருந்தா அதுல 3 மெசேஜ் வந்து பேட் கமெண்ட் தான். ஸோ பேட் கமெண்ட் வந்து ஏன் பண்றீங்க? உங்ககிட்ட நான் வந்து என்னை வந்து நீங்க பேடா வந்து சொல்லணும்னு நாங்க சொல்லலையே, நீங்க வந்து பேடா எங்களை வந்து ஏன் என்னை மதிக்கிறீங்க?
ஐயோ, இது வந்து நீ வந்து இவ்வளவு தூரம் கத்துறதுக்கு அவசியமே இல்லை. எல்லாத்துக்குமே வருதா பேட் கமெண்ட்ஸ், இல்லைன்னு கிடையாது. ஆனா வந்து நீங்க பண்ற கமெண்ட்ஸ் எப்படி தெரியுமா பண்றீங்க? இவரோட வாழ்க்கை நான் கெடுத்துட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க, சரியா?
சொல்லிட்டேன், அதான் சொன்னேன்.
எங்களோட லைஃப்ல எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எத்தனையோ போயிட்டு இருக்கு, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நாங்க வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியுமா? தெரியாம எதையுமே நீங்க பேசாதீங்க, சரியா? அதாவது நீங்க பாக்குற கண்ணோட்டத்துல வச்சு எங்களை வந்து நீங்க கணக்கு போடாதீங்க. பேட் கமெண்ட்ஸ்க்கு வந்து நாங்க ரிப்ளை பண்ணணும்னு நாங்க நினைக்கவே இல்லை. சில கமெண்ட்ஸ் இப்போ ரீசெண்டா அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. நீங்க அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பேசாதீங்க, பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கல எங்க வீடியோஸை பார்க்க தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. நல்ல அதாவது உங்களோட நல்ல உள்ளங்கள்லாம் வந்து எங்களோட வீடியோஸை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து அவங்க கமெண்ட் பண்றதுனால எங்களுக்கு ஒரு எனர்ஜியா இருக்கும்னு வீடியோஸ் போடலாம்னு தோணும். சரிங்களா? தேவையில்லாம இந்த கமெண்ட்ஸை பண்ணி உங்களோட டைமே வேஸ்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? இதுதான் இனிமே இந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு வர ரிப்ளைவா இருக்கும்னு நினைக்கிறேன். தேவையில்லாம எங்க லைஃப்பை பத்தி நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. சரியா? இந்த வாழ்க்கை வந்து நாங்களா விருப்பப்பட்டுதான் ஏத்துக்கிட்டோம்.
நாங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டு தான்.
நல்லாதான் இருக்கும். நாங்க நாசமா போக கிடையாது. சரிங்களா?
சரிங்களா
அனாவசியமா பேசாதீங்க. உடனே நீங்க வீடியோ போட்டா நாங்க பேசதான் செய்வோம்னு கூட சில சில ஜென்மங்கள் இருக்கு. சொல்லுங்க, நாங்க வீடியோ போடத்தான் செய்வோம். நீங்க பேசுனா பேசிட்டே இருங்க.
பிரதர்? சோசியல் மீடியா பிரதர், யார் வேணாலும் வீடியோ போடலாம், யார் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். நீங்க சொல்ற மாதிரி தான் நான் இந்த வீடியோ பார்த்தேன், என்னோட செல்லுல இருந்து நான் கமெண்ட் பண்றேன், உனக்கு என்ன அதுக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதே மாதிரி தான் என் வீடியோ நான் போடுவேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு நானும் திருப்பி கேட்பேன். ஸோ சோசியல் மீடியால வந்து யார் வேணாலும் வீடியோ போடலாம், யார் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். தப்பான கமெண்ட் பண்ணி உங்களுடைய மதிப்பு நீங்களே வந்து இறக்கிக்காதீங்க. அதை மட்டும் தான் நான் சொல்றோம்.
ஒரிஜினல் ஐடி வச்சு கமெண்ட் பண்ணுங்க. சரியா? என் புருஷன் ஆம்பளையான்னு கேக்குறீங்களே, நீங்க ஒரு ஆம்பளையா இருந்தா ஒரு பொம்பளையா இருந்தா இது வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு மட்டும்தான்.
ஏன்னா ஏன் பொம்பளை நான் மென்ஷன் பண்றாதே சொல்லிடுறோம்.
இது ஒரிஜினல் ஐடி வச்சு போடுங்க, உங்க பேச வச்சு போடுங்க.
ஏன்னா லேடிஸ் பேர்லயும் இருக்கு, லேடிஸ் பேர் போட்டும் கமெண்ட் பண்றாங்க. அதுக்காக வந்து லேடிஸ் நாங்க தப்பா சொல்ல கிடையாது.
இரு ஒரே நிமிஷம். லேடிஸ் சில லேடிஸ் இந்த மாதிரி பண்றாங்க.
அந்த பேர்லயும் வருது, அதுக்காக சொல்றோம் நாங்க. ஸோ நாங்க எல்லாத்தையும் தப்பு சொல்ல கிடையாது. எதுக்கு வேண்டாம் விட்டுருங்களே, பிடிக்கலைன்னா விட்டுருங்களே. தலைவா தலைவி எல்லாத்துக்கும் சொல்றேன், பிடிக்கலைன்னா விட்டுருங்க. தப்பா மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. நான் உங்களை திட்டுனா உங்களுக்கு எனக்கு எது கிடைக்க போறதில்ல, நீங்க எனக்கு திட்டினா உங்களுக்கு எது கிடைக்க போறதில்ல.
இரு ஒரு நிமிஷம். ஏங்க நாங்க எப்படி எங்களோட லைஃப் என்ன, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற நாங்க ஓப்பனா மறைக்காம விஷயத்தை தான் நாங்க சொல்லியிருக்கோம். அத வந்து தப்பா மேக் பண்ணி நீங்களா தப்பா யோசிச்சு என்ன சொல்றானுங்க, இவர் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு, இன்னொருத்தன் கட்டி வச்ச வீட்டுல போய் குடி போகிறத ஏதாவது சொல்லிட்டாங்க. அதைய வச்சு இப்போ அதே மாதிரி பேசுறீங்க. ஏன் இதுல என்னங்க இருக்கு? நான் வந்து என்ன சொல்றது, புருஷன் இருக்கு, இல்ல நான் புருஷன் கட்டிக்கிட்டேனா, இல்ல அவனை ஏமாத்திட்டு அவனை விட்டு போட்டு வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இல்ல கிடையாது. இல்ல இல்லாத சூழ்நிலை, என்ன மாதிரி இல்லாத சூழ்நிலையில இருக்க பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். இல்லாத யார் வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இல்லை, என்னோட சூழ்நிலை எனக்கு அமைஞ்சது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் அமையும், எல்லா பெண்மணிக்கும் அமையும் நான் சொல்லல, சில பேர்த்துக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அதை வந்து தப்பா பேச, உங்க வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி உங்க கூட பிறந்தவங்க இருந்தா நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்களா, பேசுவீங்களா?
யாருக்குமே நடக்குங்க. யாருக்குமே வந்து அவங்கவுங்க வீட்டுல வந்து புருஷன் பொண்டாட்டி வந்து ரொம்ப வருஷம் இருந்து போறதில்ல. ஒரு பொண்டாட்டி ஒருத்தர் செத்து போகலாம், ஒரு வீட்டுல ஒருத்தர் புருஷன் செத்து போகலாம்.
அது எப்படி அது எப்படி ஆம்பளைங்க செத்துட்டா, சாரி பொம்பளைங்க செத்துட்டா ஆம்பளை வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா வந்து நாங்க வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நீங்க வந்து அந்த பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்றீங்களே, பேசாதீங்க, உங்க நாக்கெல்லாம் அழுகி போயிரும்.
அதாவது இதை பத்தி ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லி ஆதி காலத்துல இருந்து எல்லாரும் சொல்லி சலிச்சு போச்சு. சலிச்சு போன விஷயத்த வந்து சல்லடை போட்டு புதுசா பேசிங்க வச்சுங்க, அதை விட ஒரு லூசுத்தனமான இது யாருமே கிடையாது.
இரு ஒரே நிமிஷம்.
சரிங்களா?
ஏங்க நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஊர்லயே தான் இப்போ வரைக்கும் ஓடி ஒளியாம ஒண்டாம இந்த ஊர்லதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
மூலனூர் சாணார்பாளையம். நீங்க வேணா எங்க ஊருக்கு வந்து பாருங்க, எங்களை பத்தி கேட்டு பாருங்க. ஒரு தப்பா ஒரு வார்த்தை சொன்னா நீங்க சொல்ற கமெண்ட்டுக்கு நானே சரி நீங்க சொன்னது சரிதான் அப்படின்ற நாங்க அந்த அளவுக்கு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அனாவசியமான வார்த்தைகளை பேசி உங்க மதிப்பை குறைச்சிக்காதீங்க, எங்களோட மனசை நோகடிக்காதீங்க. இவ்வளவு நேரம் பேட் கமெண்ட்ஸுக்கே நான் எவ்வளவு செகண்ட்ஸ் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களோட மனசு வந்து ரொம்ப காயப்படுத்திட்டீங்க நீங்க.
காயப்படுத்திருக்கீங்க.
இவ்வளவு தூரம் பேசி நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னா பேசுங்க, இனிமே இதுக்கான ரிப்ளை வராது.
வராது, நீங்க பேசிட்டு போங்க.
நாங்க இப்படிதான் வீடியோ போடுவோம், நாங்க இப்படிதான் இருப்போம். நாங்க வந்து யாரும் ஏமாத்த கிடையாது, யாரும் காசு புடுங்கி திங்க கிடையாது, ஒருத்தர் காசு கொடுத்துட்டு ஏமாத்தம் கிடையாது. நாங்க சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், இருந்தா சாப்பிட்றோம், இல்லைன்னா பட்டினி கிடக்குறோம். இது எங்களோட லைஃப். உங்ககிட்ட வந்து எனக்கு காசு கொடுங்க நான் வந்து கேட்க கிடையாது, சரிங்களா? இனிமே பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இது வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்களுக்காக தான். எங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
நிறைய பண்றீங்க,
பேட் கமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவ் கமெண்ட் எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நீங்க வந்து எங்களை வந்து, அதாவது அவங்க எங்களை இழிவா பேசினாலுமே நீங்க எங்களை வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வாழ்த்தி பேசுறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கம் இருக்கிறவங்க பேசுறதுனால நாங்க இன்னும் முன்னுக்கு தான் வருவோம் தவிர நாங்க கீழே டவுன் ஆக மாட்டோம். நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்துக்கள், நல்ல வாழ்த்துக்கள் சொல்ல சொல்ல எங்களுக்கு ஓ நம்மளுக்கும் இவ்வளவு பேர் இருக்காங்க, நல்ல சொந்தங்கள் இருக்காங்க அப்படிங்கறது வந்து எங்க மனசுக்குள்ள பதிஞ்சிச்சு. அப்புறம் நம்ம வீடியோ போடலாம், நம்மளுக்கு ஒண்ணுன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா, கேட்டுட்டு தான் இருக்கீங்க இப்ப வரைக்கும் கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துலதான் நாங்க வந்து இவங்க பேசினா பேசிட்டு போறாங்க, நம்ம இப்படி வீடியோ போடலாம்னு சொல்லி போட்டுட்டு இருக்கோம்.
இருக்கீங்க,
அவங்க எல்லாத்துக்குமே வந்து
ரொம்ப நன்றி.
நன்றிகள் பல.
ஆமா,
அது சொல்றதுக்கெல்லாம் அளவே இல்லை. கடலுக்கு எப்படி அளவில்லாம இருக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு நன்றிகள் சொல்றதுக்கெல்லாம் அளவே கிடையாது, வார்த்தையும் இல்லை.
வார்த்தை இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்க வந்து நல்லதா கமெண்ட் பண்றனாலையும் நல்ல விஷயமா எங்களுக்கு வந்து ஷேர் பண்றனாலையும் தான் நாங்க இப்ப நல்லா இருக்கோம் நாங்க நம்புறோம்.
எங்களுக்கு நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகள் பல. நீங்க இப்ப கொடுக்குற எனர்ஜில தான் நாங்க இன்னும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பேட் கமெண்ட்ஸ் பண்றதுனால நாங்க இன்னும் மேலே ஏறிட்டு தான் இருக்கோம். நீங்க சொல்றது எங்களுக்கு வந்து எவ்வளவுதான் பேட் கமெண்ட்ஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு எங்களுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பண்றவங்கனால எங்களுக்கு நல்லா நிறைய ஆறுதலா இருக்கு. இதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கோம். நான் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டேன் அந்த சமயம், மாமா தான் எடுத்திருக்கிறாரு. நான் அப்பதான் உள்ள வரப்ப பேசிட்டு இருந்தாரு, நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இவர் வந்து உட்காந்து பேசிட்டாராட்டுக்கு. இப்ப என்ன அப்படின்னா இந்த பேட் கமெண்ட்ஸ்காரருக்கு தான் இந்த வீடியோவை எடுத்தோம், அது முடிச்சாச்சு.
அவரு பேசுங்க, நான் என்ன பேசுறது எனக்கு தெரியல.
அவ்வளோதான். இந்த பேட் கமெண்ட் எதுக்கு பண்ணுறீங்க, அது வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோ போட்டது. ஸோ சொல்லிட்டோம், போதும். இதோட வந்து நிறுத்திக்கலாம். உங்களுக்கும் வேணாம், வேற வேலை இருக்குது, எனக்கு வேற வேலை இருக்குது. ஸோ இந்த பேச்சு வந்து வீண் பேச்சு மாதிரி போயிடும். அதனால வேண்டாம், விட்டுருங்க. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா தள்ளிடுங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு ஸோ ஓகே, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் எதுவும் தப்பாக பேச கிடையாது. எங்களுக்கு பட்டதை எங்களுக்கு நேர்ந்ததை உங்களுக்கு நாங்கள் சொன்னோம், ஷேர் பண்ணோம், அவ்வளோதான். ஸோ தப்பாக இருந்தால் தப்பாக எடுத்துகிட்டு போங்க. நான் நல்லது சொல்லியிருந்தா நினச்சேன் நல்லதை எடுத்துக்கங்க, அவ்வளோதான். அது உங்களோட விருப்பம்.
காசு பணங்கிறது வந்து அப்பாற்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து உறவுகள் தான் நம்மளுக்கு மெயின். அந்த மாதிரி உறவுகள் வந்து எங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்காரு. கடவுள் வந்து எங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காரு. நாங்க வந்து காசு பணத்தை யோசிக்கவே மாட்டோம், அதை பத்தி நினைக்கவே மாட்டோம். எங்க போயிட்டாலும் நம்ம சொந்தம் இருக்குதா அப்படின்னு தான் எங்க கண்ணு தேடும். அதை தேடுறப்பவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து வந்து நிற்பாங்க, பேசுவாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் எப்பவுமே உங்களுக்கு உண்டான மரியாதையை நாங்க கண்டிப்பா கொடுப்போம். எங்களுக்கு ஒரு உறவுகள் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாவே பார்த்துட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க.
சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
நன்றி.